Shirdinath Sadguru Shri Sai Baba की जय।
ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். பாபாவின் வாணி. இதை எழுதிய டாக்டர் வினி சிட்லூரி அம்மாவுக்கு எங்களுடைய மனதார நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். லீலை ஐந்து. காக்கா சாஹேப் தீக்ஷித் நாயை விரட்டி வருந்துகிறார். காக்கா சாஹேபும் அவருடைய நண்பர்களும் வாடாவுக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருந்த ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஒரு நாய் அங்க வந்தது. அது என்ன பண்ணித்து அப்படின்னா படிகளுக்கு பக்கத்துல வந்து உட்கார்ந்தது. அப்போ காக்கா சாஹேப் தீக்ஷித் அவர் வந்து அந்த நாயை துரத்தியதும் அது ஓடி போய் அவருக்கு முன்னாடி படிக்கட்டுல வந்து உட்கார்ந்தது. அங்கேயும் அவர் விடல. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த நாய் மேல வந்து கல்லை வந்து வீசினார். அந்த நாய் வலியில அலறிக்கிட்டே போயிடுத்து அப்படின்னு அந்த நிகழ்வை நினைவூட்டுற விதத்துல காக்கா கிட்ட பாபா வந்து சொன்னாரு. இத பாபா சொன்னதுக்கு அப்புறமா காக்கா சாஹேப் தீக்ஷித்துக்கு அவருடைய தவறை வந்து அவர் உணர்ந்து வருத்தப்பட்டாரு. தான் அந்த நாயை விரட்டாம ஒரு பாக்ரி ரொட்டி துண்டு கொடுத்திருந்தானா அது காயமடையாம போயிருக்குமே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டாரு. அன்னைக்கே வந்துட்டு மாலை நேரத்துல தாஸ்கனு வந்து கீர்த்தனை வந்து பாடினார். நாமதேவ் பத்தின கீர்த்தனையா அது அமைஞ்சது. அதுல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, ஒரு முறை விட்டல் சிலை ரூபத்துக்கு முன்னாடி நாமதேவர் அர்ப்பணித்த உணவு நிவேதத்துல இருந்து நாய் வந்து ஒரு பாக்ரி துண்டை வந்து எடுத்துக்கிட்டு போயிடுச்சு. அப்போ நாமதேவ் அதை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? தேவா, வெறும் பாக்ரியை மட்டும் சாப்பிடாதீங்க, அதன் மேல வந்து கொஞ்சம் நெய்யை ஊத்தி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம நாமதேவ் உடனே அந்த கிண்ணத்துல நெய்யோடு நாய் பின்னாடி வந்து ஓடினார். அந்த இரவு மாதவராவ் அட்கருக்கு, அதாவது இவர் தான் ஆரதி சாய்பாபா சௌக்கிய தாத்தார ஜீவா அந்த பிரபலமான அற்புதமான ஒரு ஆரத்தி பாடலை எழுதினவர், அவருக்கு வந்து மாருதி கோயில்ல பக்த லீலாமிருத் படிக்கிறதுக்கான அனுமதி கிடைச்சது. அப்போ அவர் படிச்ச பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதே நாமதேவ் மற்றும் நாயை பற்றி தான் இருந்தது. இந்த வழியில பாபா காலை வேளையில கற்பித்த அந்த விஷயத்த மறுபடியும் வலியுறுத்தினார் அப்படின்றது புரிய வந்தது. இதன் மூலமா நாம எந்த ஜீவராசிகளையும் விரட்டக்கூடாது அப்படின்றது பாபா நமக்கு கற்பிக்கிறாரு. இது சாய்லீலா மேகசின்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதழில் வெளியிடப்பட்டிருக்கு. நன்றி. ஜெய் சாய்ராம்.
प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। पञ्चमं परमात्माय षष्ठमं च शिर्डीवासिने सप्तमं सद्गुरुनाथाय अष्टमं मनादनादरे।